பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி லக்ஷ்மி அம்மா என் அம்மா கிடையாது, வைஷு என் அக்கா கிடையாது.
மித்ரா, என்ன சொல்ற நீ? எனக்கு எதுவும் புரியல.
நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் லக்ஷ்மி அம்மாவோட பொண்ணே கிடையாது. நான் ஆர்ஃபனேஜ்ல வளர்ந்த பொண்ணு. எனக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. சின்ன வயசுலயே நான் ஆர்ஃபனேஜ்ல விட்டுட்டு போயிட்டாங்க. லக்ஷ்மி அம்மா தான் என்னை எடுத்துட்டு போய் வளர்த்தாங்க.
மித்ரா, நீ என்ன சொல்ற?
ஆமா, நான் சொல்றது எல்லாமே சத்தியம். இந்த விஷயத்த லக்ஷ்மி அம்மா உங்ககிட்ட எல்லாம் சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னமோ தெரியல, எனக்கு உங்ககிட்ட எல்லாமே சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்றேன். நான் லக்ஷ்மி அம்மாவோட பொண்ணே கிடையாது. நான் ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். வைஷு ஒரு தடவை லக்ஷ்மி அம்மா கூட ஆசிரமத்துக்கு வந்திருந்தா, அவ பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக. அப்போ வைஷுக்கு என்ன பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்க மதர் கிட்ட கேட்டு வார வாரம் என்ன அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவா. அப்புறம் ஒரு நாள் வைஷு மித்து நம்ம கூடவே இருக்கட்டும்னு லக்ஷ்மி அம்மா கிட்ட சொன்னா. லக்ஷ்மி அம்மாவும் மதர் கிட்ட பேசி அவங்க அவங்க பொண்ணா என்ன தத்தெடுத்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என்ன அவங்க பொண்ணு மாதிரி வளர்த்துட்டு வராங்க. நான் லக்ஷ்மி அம்மா வயிற்றுல மட்டும்தான் பிறக்கல, ஆனா அவங்க இப்போ வரைக்கும் நான் வேற வைஷு வேறன்னு என்ன பார்த்ததே கிடையாது.
மித்ரா ப்ளீஸ் டி, அழாத, ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ்.
நான் சின்ன வயசுலேருந்து பர்த்டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அது அது சின்ன வயசுல செலிப்ரேட் பண்ணாம போனதுனால எனக்கு வளர வளர அதுல பெருசா இஷ்டமும் இல்லாம போயிடுச்சு. அதோட பர்த்டே டேட் தெரிஞ்சாதானே செலிப்ரேட் பண்ணுவாங்க. எனக்கு தான் தெரியாதுல்ல.
மித்ரா, ஒன்றும் இல்லை, சரியா? ரிலாக்ஸ்.
லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் எனக்கு யாரும் இல்லைங்கிற நினப்பு வரக்கூடாதுன்னு எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் என் மனசுல ஒரு ஓரத்துல எனக்கு யாரும் இல்லைன்னு தோணிக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் சத்தியமா சிம்பதி கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக உங்ககிட்ட சொல்லலை. ஏதோ தெரியல, எனக்கு எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்றேன். மற்றபடி எதுவும் இல்லை.
Mitra please D, அழாத. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்ன பாரு. மித்ரா இங்க பாரு, உன் வாயிலேருந்து இன்னொரு தடவை உனக்காக யாரும் இல்லைங்கிற வார்த்தை வரவே கூடாது. ஏன்னா உனக்காக நான் இருக்கேன்டி. எப்போன்னு இல்லை, எப்பவுமே உனக்காக நான் இருப்பேன், சரியா?
உயிரே உயிர் நீதானே உடனே வருவாய் உடல் சாகும் முன்னால்.
ம் ஆமா, உனக்காக எப்பவும் நான் இருப்பேன். இதை மட்டும் நீ மைண்ட்ல வச்சுக்கோ, ஓகே?
ஆனா உனக்கு என் மேல கோவம் வரலையா?
கோமா எதுக்கு?
இல்ல, அது நான் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நிறைய பசங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க, ப்ரப்போஸ்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கிட்ட நான் எனக்கு யாரும் இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க மறுநாள்லேருந்து என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. அதான் கேட்குறேன், உனக்கு என் மேல கோவம் வரலையா? ஒருவேளை நீயும் நாளையிலேருந்து என் கூட பேச மாட்டியா?
ஹே, இது என்னடி பைத்தியம் மாதிரி கேள்வி? ஹா, உனக்கு இப்போ யாரும் இல்லைன்னா என்ன? ஹா, இங்க பாரு மித்ரா, உனக்கு எல்லாமுமா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டி. கண்டிப்பா நான் இருப்பேன், சரியா? அதனால நீ இதை நினைச்சலாம் எதுவும் கவலைப்படாத. இப்போதைக்கு டக்குன்னு உன்னால இது எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. Because நீ நானும் அப்படிதான் இருந்திருக்கோம். பட் இப்போதைக்கு என்ன ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா வச்சு அக்செப்ட் பண்ணிக்கோ, ஓகே?
உண்மையாவே உனக்கு என் மேல வருத்தம் இல்லையா?
சத்தியமா எனக்கு உன் மேல வருத்தம் இல்லடி. எனக்கு என் மேல தாண்டி வருத்தமாவும் ஒரே கில்ட்டாவும் இருக்கு. ச்சே, நான் உன்னையாடி ஏமாத்தணும்னு நினைச்சேன். உன்னையாடி கல்யாணம் பண்ணிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போலான்னு இருந்தேன். இல்ல மித்ரா, நான் இந்த நிமிஷம் சொல்றேன்டி, கண்டிப்பா எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் உன்னை நான் விட மாட்டேன்டி. உனக்கு யாரும் இல்லைன்னு நீ சொன்னல, கடைசி வரைக்கும் எல்லாமுமா நான் இருப்பேன்டி. கண்டிப்பா நான் இருப்பேன்.
என்ன யோசிக்கிற? சத்தியமா நான் சிம்பத்தியெல்லாம் கிரியேட் பண்றதுக்காக சொல்லலை, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன். சாரி, நீ ஆசையாக எனக்காக பர்த்டே செலிப்ரேட் பண்ண வந்தல, பட் சாரி, எனக்கு உண்மையாகவே என் பர்த்டே டேட் தெரியாது. சாரி.
சாச்சா அப்படிலாம் இல்ல. இன்னைக்கு உன் பர்த்டே இல்லைன்னா என்ன? இப்போ பர்த்டேவா இருந்தாதான் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணுமா என்ன? நம்ம இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்றதுக்கு கூட கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம்ல. அதோட நீ என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்னா நான் வாங்கிட்டு வந்த கேக்கை நீ கட் பண்ணலாமே. என்னடி யோசிக்கிற? என்ன ஃப்ரெண்டா கூட ஏத்துக்க மாட்டியா என்ன? சரிங்க மேடம், ஃப்ரெண்டா கூட என்ன ஏத்துக்க வேணாம். அட்லீஸ்ட் நான் வாங்கிட்டு வந்த கேக்கையாச்சும் கட் பண்ணுங்களேன். பாவம் கேக்கு ரொம்ப நேரமா உருகிட்டு இருக்கு, சாப்பிடலாம்.
இவன் யார் இவன் ஒரு மாயவன் நீயானவன் நெஞ்சில் யார் இவன் யார்?
மனைவி ப்ளீஸ், மனைவி கேக் கட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். Good girl. சரி ஓகே. மித்ரா எப்பவுமே திமிர்த்தனமா ஆட்டிடியூடா பேசினாதான் நல்லா இருக்கும். இப்படி அலுமுஞ்சியா இருந்தா நல்லா இருக்காது. அதனால இப்போ கண்ணை தொடச்சிட்டு ஒழுங்கா அதே திமிரோட கேக் கட் பண்ணு.
அப்பா வாட்டர் ஃபால்ஸ் நிறுத்திட்டியா? சரி ஓகே, அட்லீஸ்ட் இப்போ வச்சு கேக்கை கட் பண்ணிடி. எவ்வளவு நேரமா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கான்?
ஆ இல்லை, அது நான் இது வரைக்கும் கேக் கட் பண்ணதே இல்லை, அதான் யோசிக்கிறேன்.
மித்ரா எனக்கு புரியுதுடி, இது வரைக்கும் கட் பண்ணலைன்னா என்ன, இதுக்கப்புறம் கட் பண்ணலாம், சிம்பிள்.
இல்லை, அது நான் பர்த்டேலாம் இது மாதிரி கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். அதோட ஆசிரமத்தில் வளர்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே பர்த்டே செலிப்ரேட் பண்ணணுங்கிறது எவ்வளோ பெரிய ஆசையாக இருக்கும் தெரியுமா? ஆனால் அது எல்லா குழந்தைங்களாலையும் எப்போவுமே முடியாது. ஸோ அதனால தான் நானும் ஆசிரமத்தில் வளர்ந்ததுனால எனக்கும் அந்த ஆசை சின்ன வயசில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வளர வளர நம்ம எப்போவுமே கட் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் லக்ஷ்மி அம்மாவும் வைஷுவும் என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கூட நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். அதோட என்னோட பர்த்டே டேட்டு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இது ஜஸ்ட்டு சும்மா சர்டிஃபிகேட்காக போட்டிருக்க டேட், அவ்வளோதான். இது என்னோட உண்மையான பர்த்டே டேட்டாவெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. அதான் யோசிக்கிறேன்.
மித்ரா எனக்கு புரியுதுடி, ஆனா இதுக்கு முன்னாடி நீ செலிப்ரேட் பண்ணல ஓகே, பட் இதுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணலாம்ல. It's okay D, விடு, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், சரியா? சரி ஓகே, டைம் ஆகுது, கிளம்பலாமா?
ஆ இல்லை இல்லை, அது வந்து நான் கேக் கட் பண்ணட்டுமா?
ஏய் இது என்னடி கேள்வி? ஹா, நீ தாராளமா கேக் கட் பண்ணலாம். அதோட என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் உன்னோட பர்த்டே டேட், சரியா? அதனால இப்போ நீ ஜாலியா கேக் கட் பண்ற, ஓகே?
ஆ ம்
Happy birthday to you. Happy birthday Mithra. இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் மறந்துடு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதோ அதை பத்தி மட்டும் யோசி. அதுக்கப்புறம் இனிமே உனக்குன்னு யாரும் இல்லைன்னு நீ எப்பவும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா உனக்காக எப்பவும் நான் இருக்கேன், நான் இருப்பேன், சரியா?
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை நீதமென்று வாடி நின்ற போதிலே, முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே, ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே.
ஹே என்னடி ஆச்சு? எவ்வளவு நேரம் தாண்டி கேக்கை கட் பண்ணிட்டு கையிலே வச்சிருப்பேன். ஹா, உங்ககிட்ட இருந்து கேக்கை வாங்கி சாப்பிடறதுக்குள்ளார விடிஞ்சிரும் போல இருக்கே. மேடம் கேக்கை தருவீங்களா மாட்டீங்களா?
ஆ ம்
கேக்கே வெயிட் வெயிட், ஃபர்ஸ்ட் உனக்கு தான். இங்க அதை கொடு.
உன்னிடம் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன் என் தாய் முகம் அன்பே. உன்னிடம் தோற்கிறேன், நான் தோற்கிறேன், என்னாகுமோ இங்கே.
என்னடி பாக்குற? ஆக்காட்டு.
ஆ ம்
இப்ப கொடுங்க மேடம் எனக்கு. ஹா நல்லபடியா கேக்லாம் கட் பண்ணியாச்சு. அப்புறம் ஹா வெயிட் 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 வெயிட், உனக்கு ஒன்று வச்சிருக்கேன்.
ஆ என்ன?
ஹா இந்தா.
என்ன இது?
என்ன இதா? ஏய் ஃபோன் டி.
அது தெரியும், ஆனால் எனக்கு எதுக்கு? என்கிட்ட தான் ஃபோன் இருக்கே.
எது ஒரு டப்பா ஃபோன் ஒன்று கையில் வச்சிருப்பியா அதுவா?
என்னது டப்பா ஃபோனா? யோ, அது நான் என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் வாங்கினேன் தெரியுமா? ஹா, நீ என்னடா ரொம்ப ஈஸியாக டப்பா ஃபோன் சொல்லிட்ட. ஹலோ, அது எனக்கு எவ்வளோ பெரிய ஃபோனுன்னு தெரியுமா? ஹா.
சரி சரி சரிடி, நான் சும்மா தாண்டி சொன்னேன். சரி ஓகே, அந்த ஃபோனும் இருக்கட்டும். இது என்னோட கிஃப்ட். ஆக்சுவலா என்ன வாங்குறதுன்னு தெரியல, அதனால தான் நான் ஃபோன் வாங்கிட்டு வந்தேன். இந்த வச்சுக்கோ.
ஆ இல்லை, எனக்கு வேண்டாம்.
அது சரி. அம்மா தாயே, நீ யூஸ் பண்ண வேண்டாமா, நான் கொடுக்குறேன்ல, அதுக்காக வச்சு வாங்கி வச்சுக்கோ.
ஆ இல்லை, அது
உஃப், அது எப்படி நான் சொன்ன உடனே உனக்கு கேட்குற பழக்கமே இல்லையா? உன்னை முதல்ல புடி, முதல்ல புடி.
ஆ ம் thanks.
சரி சரிடி, டைம் ஆகுது பாரு, கிளம்பலாவா? ஆண்டி வேற தேடுவாங்கல்ல, ரொம்ப டைம் ஆயிடுச்சு பாரு.
ஆ போகலாம் போகலாம். ஹே, அப்புறம் இங்கே பாரு, என் மேலே உனக்கு அனுதாபம்லாம் வரல? ஏன்னா எனக்கு யாராச்சும் என் மேலே அனுதாபப்பட்டாங்கன்னா சுத்தமாக பிடிக்காது. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன், சரியா? மற்றபடி நீ என் மேலே அனுதாபம்லாம் பட வேணாம், ஓகே?
சரிங்க மேடம், போலாமா?
அப்புறம் ஒரு நிமிஷம்.
இப்போ என்ன?
ஆ இல்லை, அது ஏதோ சொன்னல, உனக்காக எப்பவும் நான் இருப்பேன்னு, அப்படியா?
ஆ சொன்னேன், இப்பவும் அதான் சொல்றேன்டி, உனக்காக எப்பவும் நான் இருப்பேன். ஏண்டி என் மேல நம்பிக்கை இல்லையா என்ன? அப்போ நீ என்ன நம்பல அப்படிதானே? ஆ
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்தது நம் ஜீவனே சுந்தரி.
யோ, என்னையா பண்ற நீ? ஹா
ஆ உன்னை நம்ப வைக்கிறதுக்கு வேற வழி தரலடி, அதனாலதான் சாரி.
யோ, அதுக்குன்னு எப்படியா பண்ணுவேன்? ஹா
ஏன் அதான் சொன்னனேடி, எனக்கு எப்படி நம்ப வைக்கிறதுன்னு தரலன்னு. இங்க பாரு மித்ரா, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் அது தாண்டி உண்மை. உனக்காக எப்பவும் நான் இருக்கேன் அண்ட் எப்பவுமே நான் இருப்பேன். உன்னை எந்த சுச்சுவேஷன்லயும் தனியா இருக்கிற மாதிரி நான் விட மாட்டேன். போதுமா?
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழி துணையே வழி துணையே.
ஹலோ மேடம், என்னாச்சு?
ஆ அது ஒன்றும் இல்லை, டைம் ஆகுது பாரு, வா கிளம்பலாம். அப்புறம் once again thank you, thank you so much Hitler.
What did you say? இப்போ நீ என்ன சொன்ன? ஹிட்லர்?
ஆ ஐயோ மித்து, மாட்டிக்கிட்டியேடி. ம் இல்லை இல்லை, அது அது வந்து
அது சரி. ஏண்டி நான் உனக்கு ஹிட்லரா? அப்போ இவ்வளோ நாள் வாய்க்குள்ளாரே என்ன ஒரு வார்த்தை சொல்லுவே, அது அது இதுதானா?
ஆ இல்லை அது, ஐயோ இங்கே பாரு, டைம் ஆயிடுச்சு. லக்ஷ்மி அம்மா வேற என்ன தேடுவாங்க. வா வா போகலாம்.
கே பார்த்து போடி. இருடி இரு, நான் உனக்கு ஹிட்லரா? இருடி, எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு மொத்தமா வச்சுக்கிறேன். மித்ரா, நான் மனசார சொல்றேன்டி, உன்னை எந்த நிலைமையிலையும் உனக்கு யாரும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ண விடவே மாட்டேன்டி. இப்போலேருந்து உனக்காக நான் இருக்கேன்டி, எப்பவுமே நான் இருப்பேன்டி. இதுக்கப்புறம் உனக்கு யாரும் இல்லைங்கிற ஃபீலே நான் கொடுக்க மாட்டேன்டி.
அடே விளங்காதவனே, இந்த நேரத்துல எதுக்குடா கால் பண்ணி அர்ஜென்டா வீட்டுக்கு வர சொன்னா?
இல்ல மச்சான், அது ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்டா, அதான்.
டேய், எந்த விஷயமா இருந்தாலும் காலையில பேசியிருந்துருக்கலாம்லடா. எதுக்குடா எப்படி தூங்கிட்டு இருந்த எனக்கு கால் பண்ணி உடனே வர சொன்ன? அம்மா அப்படி என்ன விஷயம்டா?
டேய் வருண், அது வந்து
டேய் ஆதி, என்னடா சொல்ற? மித்ரா சிஸ்டருக்கும் என்ன மாதிரி யாருமே இல்லையாடா?
ஆமாண்டா வருண்.
ச்சே, என்னடா மச்சான் இப்படி சொல்ற? சத்தியமா இப்படிலாம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லடா. அப்போ லக்ஷ்மி அம்மா அவங்க அம்மா இல்ல, வைஷ்ணவி சிஸ்டர் அவங்க அக்கா இல்லையாடா?
ஆமாண்டா வருண், லக்ஷ்மி ஆண்டி தான் மித்ராவை சின்ன வயசுல தத்து எடுத்து வளர்த்துருக்காங்கடா. அதோட மித்ராவோட லைஃப்ல லக்ஷ்மி ஆண்டியும் வைஷுவும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு அவ எனக்கு பேசினதை வச்சே தெரிஞ்சிருச்சு மச்சான்.
டேய் மச்சான், உண்மையாவே லக்ஷ்மி ஆண்டி ரொம்ப கிரேட்டுடா. ஏன்னா இந்த காலத்துல இப்படி ஒரு ஆள் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டது கூட இல்ல மச்சான்.
ஆமாண்டா வருண்.
டேய் சரிடா, இதை சொல்றதுக்காக தான் என்ன இந்த டைம்க்கு வர சொன்னியா என்ன?
ஆமா மச்சான், ஆனா இதுக்காக மட்டும் இல்லடா, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்டா, அதை சொல்றதுக்காக தான்.
என்னடா என்னென்னமோ சொல்ற, என்ன முடிவு மச்சான்?
டேய் வருண், நான் முடிவு பண்ணிட்டேன்டா. மித்ராவோட தான் என் லைஃப் லாஸ்ட் வரைக்குங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கேன் மச்சான். அதோட மித்ராவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன்டா, எப்பவுமே அவளுக்காக எல்லா சூழ்நிலையிலும் எப்பவுமே அவ கூடவே இருப்பேன்னு, அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் மச்சான். அதனால என்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் மித்ராவை முழுசா ஏத்துக்கலான்னு இருக்கேன் மச்சான்.
டேய் ஆதி, என்னடா சொல்ற?
ஆமாண்டா வருண். என்னடா நேத்தி வரைக்கும் குட்டிமா குட்டிமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு அந்த பொண்ணை மறந்துட்டு இன்னைக்கு மித்ரான்னு சொல்றானே, ஒருவேளை நாளைக்கு மாறிடுவானோ அப்படின்னு யோசிக்கிறியா? சத்தியமா இல்லை மச்சான். அவ யாரும் இல்லைன்னு சொல்லி அழுதும்போது நான் உடஞ்சிட்டேன்டா. அப்போ எனக்கு தோணுச்சு மச்சான், அவளுக்கு எல்லாமுமா எப்பவுமே நான் இருக்கணும்னு அப்பவே முடிவு பண்ணிட்டேன்டா. என் லைஃப்ல மித்ராவை தவிர சரி எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லைன்னு. நான் என் குட்டிமாவை தேடினதெல்லாம் உண்மைதான்டா. ஆனா அவ எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு எனக்கு எதுவுமே தெரியல மச்சான். அவளை லைஃப்ல ஒரு தடவையாச்சும் பார்க்கணும்னு நான் நிறைய வாட்டி ஆசைப்பட்டிருக்கேன்டா. ஆனா இப்ப சொல்றேன்டா, எங்கேயோ இருக்க அவளை தேடி தேடி என் கண்ணு முன்னாடி யாருமே இல்லாம தனக்காக ஒருத்தவங்க வரமாட்டாங்களான்னு எங்கிட்டு இருக்க இவளை என்னால விட முடியாது மச்சான். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன்டா, மித்ராவோட லைஃப் லாங் அவளுக்கு யாரும் இல்லைங்கிற ஃபீலே நான் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் மச்சான்.
டேய் மச்சான், உண்மையாவே இது கேக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாடா? டேய் ஆதி, சத்தியமா சொல்றேன்டா, இன்னைக்கு தாண்டா லைஃப்ல நீ உருப்படியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்க. நான் அடிக்கடி சொல்லுவேன்லடா, உனக்கானவங்க மித்ரா சிஸ்டர் தான்னு. இப்போ வச்சு புரிஞ்சுக்கூடா மச்சான்.
டேய் வருண், ஆமாண்டா, லைஃப்ல நமக்கு எந்த விஷயம் நடந்தாலும் கண்டிப்பா ரீசன் இல்லாம நடக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமாண்டா, மித்ரா என் லைஃப்ல வந்ததுக்கு கூட இதுதான் ரீசன் போலடா. ஆனா பொண்ணு மச்சான், அவளை லைஃப் லாங் நான் நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன்டா. அவளுக்கு யாரும் இல்லைன்னு அவ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஏங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் மச்சான். அவளுக்கு எல்லாமுமா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் மச்சான். கண்டிப்பா கண்டிப்பா இருப்பேன்டா வருண்.
டேய் மச்சான், உண்மையாவே உண்மையாவே உன் வாயிலிருந்து இது கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாடா? மச்சான், I am really happy for யூடா. டேய், ஆனா எனக்கு ஒண்ணு தோணுதுடா, கேட்கட்டுமா?
என்னடா என்ன கேளு.
இல்ல மச்சான், நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுல உண்மையாவே எனக்கு ரொம்ப ஹாப்பிடா. ஏன்னா நிறைய நாள் நீ இந்த மாதிரி முடிவை எப்ப எடுப்பேன்னு நான் யோசிச்சிருக்கேன்டா. இப்போ நீ அந்த முடிவு எடுத்ததுல எனக்கு உண்மையாவே சந்தோஷம் தான் மச்சான். ஆனா இந்த முடிவு நீ மித்ரா சிஸ்டர் மேல உள்ள சிம்பதினால எடுத்திருக்கியா மச்சான்?
சத்தியமா இல்ல மச்சான், சத்தியமா இல்லடா. ஏன்னா அவ என் மேல சாஞ்சி எனக்காக யாரும் இல்லைன்னு நான் நிறைய நாள் ஃபீல் பண்ணிருக்கேன்னு சொல்லி அழும்போது எனக்கு அடி மனசுல இருந்து வந்த வார்த்தை மச்சான் அது. உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன், நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம், உனக்காக நான் இருக்கேன், எப்பவுமே நான் இருப்பேன்னு அது என் அடி மனசுல இருந்து வந்த வார்த்தை மச்சான். சத்தியமா இது சிம்பதினாலலாம் நான் சொல்ல கிடையாதுடா.
டேய் மச்சான், சரி சரிடா, நான் ஜஸ்ட் எனக்கு தோணுச்சு மச்சான், அதான்டா கேட்டேன். எனிஹவுடா, உண்மையாவே உன் டிசிஷன் நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அது சரி, பெரியவங்களாம் சும்மாவா சொன்னாங்க கடவுள் இன்னாருக்கு இன்னார் தானே முடிச்சு போட்டு வச்சிருப்பாங்கன்னு. எனிஹவ் ஃபைனலி அக்செப்ட் பண்ணிக்கிட்டே உனக்கு கனவுங்க மித்ரா சிஸ்டர் தானே மச்சான். அப்புறம் மித்ரா சிஸ்டர் விட்டுறாதடா எந்த சுச்சுவேஷன்லயும்.
இல்லடா வருண், நான் முடிவு பண்ணிட்டேன்டா. அவளை எந்த சுச்சுவேஷன்லையும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்டா.
டேய் ஆதி, எனக்கு உண்மையாவே உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா. ஏன்னா இத்தனை வருஷம் அந்த பொண்ணை நீ எப்படிலாம் தேடி இருப்ப, எங்கெல்லாம் தேடி இருப்ப, அந்த பொண்ணுக்காக உன் லைஃபை நீ எப்படிலாம் தொலைச்சன்னு நான் கண் கூட பார்த்த வேண்டாம். ஆனா இன்னைக்கு நீ அந்த பொண்ணே வேண்டாம், எனக்கு மித்ரா தான் முக்கியம்னு சொல்றதை கேட்கும் போது எனக்கு உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு மச்சான். சத்தியமா சொல்றேன் மச்சான், உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைக்க மித்ரா சிஸ்டர் உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும்டா. எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடா, நீ மித்ரா சிஸ்டர் லாஸ்ட் வரைக்கும் நல்லா பார்த்து பண்ணு.
டேய் வருண், நீ அடிக்கடி சொல்லுவல்ல என் குட்டிமா என்னோட கனவு உலகம்னு. ஆமா மச்சான், அவ என்னோட கனவு தான்டா. எனக்கு மித்ரா தான்டா நிஜமா தெரியுறா. அவ மட்டும் தானே என்னோட நிஜம்னு தோணுது. கண்டிப்பா என் லைஃப்ல இதுக்கப்புறம் மித்ரா மட்டும் தான் மச்சான்.
டேய் ஆதி, உண்மையாவே நீ இப்படி பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாடா. அப்பா, ஒரு வழியா நீ மித்ரா சிஸ்டர் ஏத்துக்கிட்டியே. டேய் இப்போவாச்சும் ஒத்துக்கோடா, மித்ரா சிஸ்டர் தான் உன் மனசுல இருக்காங்க, அவங்கள தான் நீ லவ் பண்றேன்னு.
என்னது லவ்வா? டேய் அப்படிலாம் இல்ல.
அது சரி அடிங்க. டேய் பெண்ண மொவனே, இவ்வளவு நேரம் ஃபீல் பண்ணி உருகி உருகி என்னென்னமோ சொல்லிட்டு இதுக்கு பேர் லவ் இல்லையாம்ல. டேய் எதை கொண்டு உன்னை அடிப்பனே தெரியாதுடா, ஒழுங்கு மரியாதை வாயை முடிக்க. அடே இப்போ வச்சு நம்புடா, இதுக்கு பேர் தான்டா லவ்.
சரி சரிடா, ஓகே. எனக்கு மித்ராவை பிடிச்சிருக்கு, நான் அவளை லவ் பண்றேன், போதுமா?
போதும் போதும். சரி என்கிட்ட சொல்லிட்ட, மித்ரா சிஸ்டர் கிட்ட எப்படா சொல்ல போற?
அதாண்டா வருண், எனக்கும் சத்தியமா புரியல. அவகிட்ட எப்படி என் லவ்வை சொல்லி அவளை எப்படி ஓகே சொல்ல வைக்கிறதுன்னு. இவன் மத்த பொண்ணுங்க மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இவ திமிர் பிடிச்சவடா. இவகிட்ட சொல்லி அதெல்லாம் யோசிச்சாவே தலை சுத்துதுடா வருண்.
டேய் மச்சான், உன் நிலைமை நினைச்சா உண்மையாவே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுடா. எல்லா பசங்களும் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணி லவ் அக்செப்ட் பண்ண வச்சு அப்புறம் கொஞ்ச நாள் லவ் பண்ணி அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. நீ என்னடானா கல்யாணமே உனக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, இப்போ வந்து லவ் இப்பதான் ப்ரப்போஸ் பண்ண போறேன், அவளை எப்படி ஒத்துக்க வைக்க போறேன்னு புலம்பிட்டு இருக்க. டேய் மச்சான், இந்த உலகத்துல சத்தியமா உன்னை தவிர வேற எவனும் இப்படி இருக்க மாட்டான்டா.
டேய் டேய் போதும்டா, அடங்கு. ஒரு விதத்துல நீ சொல்றதும் சரிதான். எங்களுக்கு தான் கல்யாணம் எல்லாம் நிச்சயம் பண்ணி மேரேஜ் பண்ண வைக்க போறாங்களே, பின்ன பின்ன நான் எதுக்குடா பயப்படணும்? அதெல்லாம் என் லவ் அவளுக்கு புரிய வச்சு அவளை ஓகேலாம் சொல்ல வச்சிருவேன். என்ன கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நம்பிக்கை இருக்கு மச்சான். அதெல்லாம் நான் கண்டிப்பா அவளை லவ் பண்ண வச்சிருவேன். நீ வேணும்னா பாரு.
டேய் மச்சான், ஆல் the பெஸ்டா. இருந்தாலும் மித்ரா சிஸ்டர் மத்த பொண்ணுங்க மாதிரி இல்லடா. அதை மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்க மச்சான். எனிஹவ் வாழ்த்துக்கள் மச்சான். ஃபைனலி உன் மனசுல மித்ரா சிஸ்டர் தான் இருக்காங்கன்னு நீ ஒத்துக்கிட்ட, அவங்களோட தான் உன் லைஃப் இனிமேங்கிறதையும் நீ ஒத்துக்கிட்ட மச்சான். உண்மையாவே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குடா. ஒழுங்கா சட்டு புட்டுன்னு அவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ணி எப்படியாச்சும் கையில காலில் விழுந்தாலாச்சும் ஓகே பண்ண வச்சிரு மச்சான்.
டேய் டேய் போதும்டா, ரொம்ப கலாய்க்காத. ஆனாலும் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு மச்சான். ஃபர்ஸ்ட் அவளை நிறைய லவ் பண்ணணும்டா, அதுக்கப்புறம் தானே என்னோட லவ் நான் அவளுக்கு புரிய வைக்க முடியும். இனிமே பாரு மச்சான், நான் எப்படிலாம் அவளை லவ் பண்ண போறேன்னு.
அது சரி, கொஞ்ச மாசம் முன்னாடி வரைக்கும் சாரு நான் எப்படி அவளை பழி வாங்க போறேன்னு பாருடான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னடானா இனிமே நான் எப்படி லவ் பண்ண போறேன்னு பாருடான்னு சொல்றீங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் மச்சான். எனிஹவ் ஆல் the best மச்சான், ஆல் the best.
தேங்க்ஸ்டா வருண். டேய் வருண், உண்மையாவே இப்பதான் என் மனசுலாம் ரொம்ப லேசான மாதிரி இருக்குடா. ஏன்னா இவ்வளோ நாள் மதில் மேல் பூனை மாதிரி இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம எவ்வளோ தவிச்சிருப்பேன்னு எனக்கு தான் மச்சான் தெரியும். ஆனா இன்னைக்கு ஏதோ தெரியலடா, தெளிவா ஒரு டிசிஷன் எடுத்த மாதிரி தோணுது மச்சான்.
டேய் ஆதி, சின்ன திருத்தம்டா. தெளிவா ஒரு டிசிஷன் எடுத்த மாதிரி இல்ல, தெளிவா ஒரு டிசிஷன் தான் நீ எடுத்திருக்க, சரியா? இங்க பாரு மச்சான், லைஃப்லயே உருப்படியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கடா. கண்டிப்பா இது நல்ல டிசிஷன் தான். அண்ட் நான் எப்பவும் சொல்ற மாதிரி இப்பவும் சொல்றேன், மித்ரா சிஸ்டர் தான் உனக்கானவங்க. அவங்கள எந்த சுச்சுவேஷன்லயும் கைவிட்டுறாத, சரியா?
கண்டிப்பாடா வருண், அவளை நான் எந்த சுச்சுவேஷன்லையும் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் கைவிட மாட்டேன்டா. நான் முடிவு பண்ணிட்டேன்டா, என் லைஃப் லாங் ஃபுல்லா மித்ரா மித்ரா மட்டும் தான்டா.
அப்போ ஓகே மச்சான், ஒரு ஃபார்ம்ல தான் இருக்க போல இருக்கு. ஆடியன்ஸ் எல்லாரும் ரெடியா இருங்க, ஏன்னா ஆதியோட காதல் மன்னன் வெர்ஷனை நம்ம இனிமே பார்க்க போறோம்.
டே டே ஏன்டா நீ வேற, ஆனா உனா ஆடியன்ஸ் கிட்டே கேட்டுட்டு இருக்க. அவங்களே இந்த டிசிஷன் பத்தி என்ன சொல்ல போறாங்கன்னு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல ஏன்டா நீ வேற?
அப்படியா? ஆடியன்ஸ், ஆதியோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம comment செக்ஷன்ல சொல்லிடுங்க. டேய் மச்சான், உனக்காக அவங்க எல்லாரையும் comment பண்ண சொல்லிருக்கேன்டா, நீ எதுவும் கவலைப்படாத, ஓகே?
டேய் ஏன்டா நீ வேற, மூடிக்கிட்டு கிளம்புடா, டைம் ஆகுது பாரு.
அது சரி. அடே நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருந்தவன அர்ஜென்ட்ரா சீக்கிரமா சீக்கிரமானு கால் பண்ணி வர சொல்லிட்டு இப்ப என்னடானா மூடிக்கிட்டு கிளம்புன்னு சொல்ற. நீ கூப்பிட்டோனே நான் வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் மச்சான். சரி மச்சான், நான் கிளம்புறேன்டா. அப்புறம் மச்சான் குட் நைட்ரா. இனிமே கனவுல டூ எட் தான்.
டேய் ஏன்டா நீ வேற, மூடிக்கிட்டு கிளம்புடா.
சரி சரிடா, கிளம்புறேன் கிளம்புறேன். அது சரி, காதல் வந்துட்டா ஃப்ரெண்ட் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுமா என்ன? நீ மட்டும் நான் விதி விளக்காடா. மச்சான் ஒழுங்கா சீக்கிரம் ப்ரொபோஸ் பண்ணி உஷார் பண்ற வழியை பாருடா. சரி மச்சான், நான் கிளம்புறேன், குட் நைட்.
உண்மையாவே இவ ஒரு மாயக்காரி தான். லைஃப்ல வந்து கொஞ்ச நாளே என்னை எப்படிலாம் மாத்திட்டா. மாயக்காரி மாயக்காரி. மித்துக்குட்டி, I love you D. ஆனா இதை என்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன்னு தெரியல. நீ எப்படி இதெல்லாத்தையும் எடுத்துக்க போறேன்னு தெரியல கடவுளே. உஃப். சரி ஓகே, இவ்வளோ நாள் எனக்கு மனசுலாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். இன்னைக்கு தான் சொல்ல போனா நான் நிம்மதியாகவும் போய் தூங்க போறேன். குட் நைட் மித்துக்குட்டி.